Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. சுக்ர பகவான் நவகிரகங்கள்ல ஒருத்தர். இவர் நல்ல பலன்களை மட்டுமே தருவாரு. நல்ல மன வாழ்க்கை அமையணும், நல்ல குழந்தைங்க வேணும், வாழ்க்கை சந்தோஷமா ஆடம்பரமா வாழணும், பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், இப்படி நமக்கு எது வேணும்னாலும் அதை திகட்ட திகட்ட தர்றவர் தான் சுக்ர பகவான். அப்படிப்பட்ட சுக்ர பகவானை நாம வழிபட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையிலையும் சுக்ர யோகம் கிடைக்கும். அது சரி, இவரை எப்படி வழிபடுறதுன்னா, வெள்ளிக்கிழமை தெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாள். இந்த நாள் மகாலட்சுமி தாயாரை நாம வழிபடுறதுக்கு உரிய நாள். நமக்கு என்னதான் மகாலட்சுமியும் குபேரனும் பணத்தை கொடுத்தாலும் அதை அனுபவிக்க செய்யற பொறுப்பு சுக்ர பகவானுடையது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா 4 பிசினஸ் பண்ணுவாங்க, நிறையவே சம்பாதிப்பாங்க. ஆனா சம்பாதிக்கிற பணம் எதுவும் நிக்காது. கடன் வாங்கி பிசினஸ் பண்ணியிருப்பாங்க, கடனுக்கே அது எல்லா பணமும் சரியா போயிடும். நகையை அடகு வச்சிருப்பாங்க, என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த அடகு வச்ச நகையை அவங்களால மீட்கவே முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? சுக்ர பகவானோட பவர் அங்க கம்மியா இருக்கு. சுக்ர பகவானோட பவர் இன்க்ரீஸ் பண்ணணும்னா நம்மோட வீட்டுல இந்த 2 பிளேஸ நல்லா பார்த்துட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அவரோட பார்வை நம்ம மேல பட ஆரம்பிச்சிடும். அடுத்து அவருக்கு பிடிச்ச விஷயங்களை நாம பண்ணிட்டாலே போதும். அப்புறம் பாருங்க உங்க லைஃப் எப்படி மாறுதுன்னு. அந்த 2 பிளேஸ் என்னன்னா, ஒன்னு உங்க வீட்டு நிலவாசல், இன்னொன்னு கிச்சன். உங்க வீட்டு நிலவாசலை எப்பவுமே மங்களகரமா வச்சுக்கோங்க. டெய்லி காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு தண்ணியில கொஞ்சம் மஞ்சள் போட்டு தெளிச்சு சுத்தம் செஞ்சு அழகா கோலம் போடுங்க. நிலவாசலோட 2 பக்கமும் விளக்கேத்துங்க. வாரத்துக்கு ஒரு தடவை வெள்ளிக்கிழமையில வாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க. சாம்பிராணி தூபம் காட்டுங்க. என்ட்ரன்ஸ்ல உருளி வச்சு பூ வைங்க. அந்த பூவை டெய்லி மாத்துங்க. இப்போ உங்க வீட்டை பார்த்தா உங்களுக்கே பிடிக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுக்குள்ள அது பாசிட்டிவ் எனர்ஜியும் உண்டு பண்ணும். காலையில எழுந்துக்கிறது கஷ்டமா இருக்குன்னா அட்லீஸ்ட் 6 மணிக்காவது எழுந்துக்கோங்க. உங்க வீடும் நீங்களும் உங்க ஃபேமிலியா நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால எழுந்துக்க முடியும். நெக்ஸ்ட் நாம பார்க்க வேண்டிய இடம் கிச்சன். கிச்சன் சுத்தமா இருந்தா தான் நமக்கே அங்க சமைக்க பிடிக்கும் இல்லையா? டெய்லி சமைச்சதுக்கு அப்புறம் க்ளீன் பண்ணி அடுப்பை தொடச்சு சுத்தம் பண்ணிடுங்க. பாத்திரங்களை சிங்க்ல சேராம பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமையில ஸ்டவ்வை தொடச்சு மஞ்சள் குங்குமம் வைங்க. பச்சரிசி மாவால சமையல் மேடையில அழகா கோலம் போடுங்க. டெய்லி தூங்க போறதுக்கு முன்னாடி சமையல் அறையை க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு ஸ்ரீ அக்ஷயம்னு பச்சரிசி மாவால எழுதி வைங்க. மஞ்சளால ஸ்வஸ்திக் சிம்பிள சமையலறை செவத்துல வரைஞ்சி வைங்க. எனக்கு கிச்சன் ரொம்ப சின்னது, அதனால சமையலறை மேடையில ஸ்ரீ அக்ஷயம்னு பச்சரிசி மாவால எழுத முடியாது. அது மட்டும் இல்ல, மறுநாள் சமைக்கும் போது அது அழிஞ்சிடும். அதனால கிச்சன் செவத்திலேயே நான் ஸ்ரீ அக்ஷயம்னு மஞ்சளால எழுதி வச்சிருக்கேன்.
இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, உங்க லைஃப்ல இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா தெரிய ஆரம்பிக்கும். வாங்க இப்ப சுக்கிர பகவானுக்கு பிடிச்ச மாதிரி அவரை எப்படி வழிபடுறதுன்னு பார்க்கலாம். இவர் தாங்க சுக்கிர பகவான். வெள்ளிக்கிழமையில வர்ற சுக்கிர ஓரையில இவரை வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. வெள்ளிக்கிழமை காலையில 6 மணில இருந்து 7, மத்தியானம் 1ல இருந்து 2, நைட் 8ல இருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிர ஓரை வரும். இந்த 3 டைமிங்ல எதுல வேணாலும் நீங்க இவரை வழிபடலாம். சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச கலர் வெள்ளை. அதனால வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி படத்துக்கு மல்லிகைப்பூ வாங்கி போட்டு பூஜை பண்ணுங்க. மல்லிகைப்பூ மகாலட்சுமிக்கும் ரொம்ப பிடிச்சமான பூ. சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச தானியம்னா அது மொச்சை தான். அதனால வியாழக்கிழமை நைட்டே கொஞ்சம் மொச்சைய தண்ணியில ஊற வச்சிடுங்க. நிறைய ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சா போதும். மறுநாள் காலையில ஊற வச்ச மொச்சைய சுக்கிர ஓரையில சாமி கும்பிடும்போது லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி அப்படியே வச்சிடுங்க. வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. பூஜை பண்ணி முடிச்சதும் எப்படியும் நாம அன்னைக்கு சாம்பார் தான் வைப்போம் இல்லையா, அந்த பருப்பு வேக வைக்கும்போது இந்த மொச்சையும் கூட சேர்த்து வேக வச்சு நாம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அடுத்து சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரை ஃப்ரூட்னா அது அத்திப்பழம் தான். நெய்வேத்தியமா அன்னைக்கு அத்திப்பழத்தை பூஜைக்கு வச்சிடுங்க. பூஜை பண்ணி முடிச்சதும் வீட்டில் இருக்கிறவங்க அதை ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வெள்ளிக்கிழமைகள்ல பூஜை ரூம்ல இந்த சுக்கிர பகவானோட கோலத்தை போடுங்க. இந்த கோலம் எப்படி போடுறதுன்னு ஆல்ரெடி சுக்கிரஹோரையில் மாதுளம்பழ வழிபாடுங்கிற வீடியோல கொடுத்துருங்க. அந்த வீடியோ நம்மோட பூஜா வீடியோஸ் பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் பாருங்க. அப்படி இல்லைனாலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. உங்க வீட்டில் ஸ்மார்ட் டிவி இருந்தாலும் இல்லை மொபைல் இருந்தாலும் அதுல அஷ்ட ஐஸ்வர்யத்தை அள்ளித்தரும் சுக்கிர பகவானோட சுப்ரபாதம் இருக்கும். இதை காலையில சுக்கிர ஓரையில 6 to 7 போட்டு கேட்கறது ரொம்பவே சிறப்பு. அடுத்து சுக்கிர பகவானோட வாகனம் குதிரை, வெள்ளை குதிரை. உங்க வீட்டு ஹால்ல இந்த மாதிரி காலை தூக்கி ஓடுற மாதிரி ஒரு குதிரை சிலையை வாங்கி வைங்க. இது வெள்ளை கலர்ல இருந்தா இன்னுமே நல்லது.
உங்க வீட்டு பூஜை ரூம்ல அட்லீஸ்ட் ஒரு விளக்காது வெள்ளி விளக்கா ஏத்துங்க. அது காமாட்சி அம்மன் விளக்காதான் இருக்கணும்னு அவசியம்லாம் இல்லை. அது ஒரு அகல் விளக்கா கூட இருக்கலாம். ஆனா அது வெள்ளி விளக்கா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளி அகல் விளக்குங்க 3 கிராம் 5 கிராம் சைஸ்ல கிடைக்குது. இதோட ரேட் வந்து 500 ரூபாக்குள்ளதான் இருக்கும். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து கூட வாங்கிக்கலாம். வெள்ளிக்கிழமையில பூஜை பண்ணும்போது ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனூர் அஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரசோதயாத்துங்கிற சுக்ர பகவான் காயத்ரிய அட்லீஸ்ட் 3 தடவையாவது சொல்லுங்க. இப்படி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க பூஜை பண்ணிட்டு வந்தாலே நீங்க நினைச்சே பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும். உங்க வாழ்க்கையோட அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க கண்டிப்பா போவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.